தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்திற்கு புதிய தொழிற்சாலைகள் தேவையா? தமிழகத்திற்கு புதிய தொழிற்சாலைகள் தேவையா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழகத்தில் புதிய தொழில்கள் மேம்படுத்துவதற்காக என்று கூறி முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார். ஐந்து லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி முதலீடு என்று அவர் சொல்வார். வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க இத்தனை லட்சம் கோடி முதலீடு செய்துள்ளன என்று கூறுவார். தமிழகத்துக்கு புதிய தொழிற்சாலைகள் தேவையா? தமிழகத்தில் புதிய தொழிற்சாலைகள் அமைக்கப்படுகிறது. முதலில் அதில் விளைநிலங்களை வந்து கையகப்படுத்தி விளைநிலங்களை கையகப்படுத்தி அதை பிளாட்டாக மாற்றி அதில் தொழிற்சாலைகள் கட்டப்படுகின்றன. ஆக விவசாயங்கள் பாதிக்கப்படுகிறது. விவசாயிகளிடமிருந்து தொழிற்சாலைகள் அமைப்பதற்காக அரசாங்கம் வலுக்கட்டாயப்படுத்தி நிலங்களை பறிக்கிறது. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, விவசாயம் பாதிக்கப்படுகிறது. அடுத்ததாக அந்த தொழிற்சாலைகள் அமைவதால் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுகிறது, நிலத்தடி நீர் மட்டம் குறைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தமிழகத்திலே தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டால் அந்த தொழிற்சாலையில் தமிழர்களுக்கு வேலை கொடுப்பது கிடையாது. தற்பொழுதுள்ள நிலவரப்படி வடமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கே வேலை வழங்கப்படுகின்றன. வடமாநிலத்தை சார்ந்த இளைஞர்களுக்குத்தான் அங்கு வேலை வாய் வேலை வழங்கப்படுகின்றன. சமீபத்திலே கூட பார்த்திருக்கலாம், பீகாரிலே இருந்து ஒரு சிறப்பு ரயில் கிருஷ்ணகிரிக்கு வந்தது. எண்ணூறு பெண்கள் அந்த ரயிலிலே வந்தார்கள். கிருஷ்ணகிரி அருகே துவங்கப்பட உள்ள புதிய தொழிற்சாலைக்கு வேலைக்கு சேர்வதற்காக அவர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள். புதிய தொழிற்சாலைகளுக்கு புதிய தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டால் அவற்றில் தமிழர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுவது கிடையாது, வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் தான் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ராமராஜ் காட்டன் ஒன்று இருக்குது, கோயில் பாப்பாக்குடியில். அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழர்கள் வேலைக்கு பார்க்க விட வடமாநிலத்தை சார்ந்தவங்க தான் வந்து வேலைக்கு சேர்த்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மன்னா ஃபுட்ஸ் அப்படின்ட்டு மதுரையில் வாடிப்பட்டி பக்கத்தில் ஒரு பிஸ்கட் கம்பெனி இருக்குது, பிரிட்டானியா பிஸ்கட். அதில் வடமாநிலத்தை சார்ந்தவங்க தான் வந்து வேலைக்கு வேலை பார்க்குறாங்க. மதுரை அப்போலோ ஆஸ்பத்திரியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வடமாநிலத்தை சார்ந்தவங்க தான் வந்து செக்யூரிட்டியாகவும் மெடிக்கல் அந்த டிபார்ட்மெண்ட்லேயும் வேலைக்கு வேலை பார்க்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பக்கம் போனீங்கன்னா அங்கிட்டு உள்ள திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகளில் பூரா பார்த்தீங்கன்னா வேலை பார்ப்பது பூரா வந்து வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் தான். ஆக தமிழகத்தில் கம்பெனி அமைக்கிறது வந்து வெளிநாட்டுக்காரன், வேலை பார்க்கறது வட மாநிலத்துக்காரன். அப்புறம் ஏன் தமிழ்நாட்டில் வேலை இண்டஸ்ட்ரி அமைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் ஏன் தொழிற்சாலை அமைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகள்கிட்டருந்து விளைநிலங்களை பறிக்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்க நீர்வளத்தை உறிஞ்சுறீங்க, எதுக்கு?
கம்பெனி அமைக்கிறது வெளிநாட்டுக்காரன், அவன் தான் லாபம் சம்பாதிக்கிறான். அடுத்தது வந்து நீங்கள் வேலை கொடுக்கறது வட மாநிலத்தை சார்ந்தவனுக்கு தான் வேலை கொடுக்குறீங்க. அப்புறம் எதுக்கு புதிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஏற்கனவே உள்ள தொழிற்சாலைகளே போதும். அடுத்ததாக வந்து அது போக விவசாயம் இருக்குது, விவசாயத்தை பார்த்துக்கிடுவாங்க. புதிய தொழிற்சாலைகள் அமைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. புதிய தொழிற்சாலைகள் நீங்கள் அமைக்கிறீங்கன்னா வெளிநாட்டு கம்பெனிக்காரன்ட்ட வந்து காசு வாங்கிட்டு கமிஷன் வாங்கிட்டு நீங்கள் அமைக்கிறீங்க. அவன் இங்கே வந்து என்ன பண்ணுறான், விவசாயிகிட்ட வந்து நிலத்தை பறித்து விளைநிலத்தை இது பண்ணுறான். அடுத்தது வந்து நீரை உறிஞ்சி எடுக்கிறான். அடுத்து அவனுடைய கழிவு பூரா மண்ணில் பாய்ச்சி நிலத்தை வந்து மாசுபடுத்துகிறான். அதனால் தமிழ்நாட்டில் புதிய தொழிற்சாலைகள் தேவையில்லை. நீங்கள் புதிய தொழிற்சாலைகள் கொண்டு வரனால தமிழர்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? தமிழர்களுக்கு வேலை கொடுக்குறீங்களா? கிடையாதுல்ல. வட மாநிலத்தை சார்ந்தவனுக்கு தானே வேலை கொடுக்குறீங்க. அப்புறம் எதுக்கு புதிய தொழிற்சாலைகள் தமிழகத்துக்கு? இதை தமிழக அரசு இதை முதலிலே வந்து தன்னுடைய ஒரு இதை எடுத்துக்கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் புதிய தொழிற்சாலை அமைவதால் தமிழர்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? கிடையாதுல்ல. அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு புதிய முதலீடுகள், புதிய தொழிற்சாலைகள்? இதை தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ் மக்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழக அரசியல் கட்சிகளும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.